நம்முடைய மனமானது சாந்தி அடைய வேண்டும் என்று சொன்னால் இப்படி எல்லா சந்நிதிகளையும் தரிசித்து விட்டு வந்து ஒரு 10 நிமிஷமாவது, குறைந்தபட்சம் ஒரு 10 நிமிடங்களாவது அந்த ஆலயத்திலே அமர்ந்திருக்க வேண்டும். இது எல்லா ஆலயங்களுக்குமே பொருந்தும். சார், நான் திருமலைக்கு போனேன், திருமலை திருப்பதியில் அந்த மாதிரி உட்கார விட மாட்டேங்கிறா, நேராக dharisanam பண்ணிட்டு வந்த உடனே அந்த கூட்டத்தோட கூட்டமாக வெளியில் அனுப்பிச்சிடுறான்னு சொன்னா அந்த மலையே சாநித்தியம் பெற்ற மலைதான். நீங்கள் ஆலயத்திற்குள்ளதான் உட்காந்துருக்கணுங்கிறது இல்லை. ஏன்னா கூட்டம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குத்தானே, அவர்கள் அனைவருக்குமே நாம் தரிசிப்பதற்கான அந்த வாய்ப்பினை தர வேண்டும் தானே. அப்படியே பிரதட்சணம் பண்ணும் பொழுது நேராக உள்ள வந்து சுவாமிண்ட உன்னுடைய dharisanam எனக்கு கிடைத்ததற்கு மிகவும் நன்றிப்பா, இதே மாதிரி எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி ஒரு prarthanai வச்சுட்டு வெளியில வந்து கூட அங்கே உட்கார்ந்துருக்கலாமே. அந்த மலையே ஒரு ஆலயம்தான், அந்த 7 மலைகளுமே ஆலயம்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி எல்லா ஆலயங்களிலுமே அமர்ந்து விட்டுத்தான் வர வேண்டும். இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை.